Kannedhirey Thondrinal.
இப்போ அவ வேலைக்காரி சாவுல மாட்டிக்கிட்டு இருக்கா. அந்த சாவியை அவ மேல கொலைகேசா மாத்துறதுக்கு தான் என் ஆள் அஸ்வினை அனுப்பி அந்த பொண்ணோட அம்மா சாவு இயற்கையானது இல்ல, அட்டம் டு மர்டர்னு அந்த பொண்ணை நம்ப வச்சேன். உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் இதை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் நீதி நேர்மன்னு சொல்லி ருத்ராவுக்கு ஃபேவரா இருந்தாரு. அதனால அந்த ருத்ராவை என்னால எதுவும் பண்ண முடியல. அதான் பெரிய அளவுல பணத்தை செலவு பண்ணி அவரை இங்கிருந்து தூக்கிட்டு உங்களை இங்க கொண்டு வந்திருக்கேன். நீங்க எந்த சூழ்நிலையிலையும் எனக்கு சாதகமா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் நம்பிக்கையை பொய்யாக்கிட மாட்டீங்களே ஏகாம்பரம்?
என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. நான் எப்படி சார் உங்களுக்கு எதிராக செயல்படுவேன்? என் சர்வீஸ் முடிஞ்சு போனாலும் அப்போ நான் உங்களுக்கு ஃபேவராக தான் இருப்பேன் சார். நீங்கள் எப்பவும் என்னை சந்தேகப்பட தேவையே இல்லை சார்.
எனக்கு இது போதும் ஏகாம்பரம்.
ஆ சார், இது சம்மந்தமாக நான் என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லுங்கள் சார், நான் எடுக்கிறேன்.
போராட்டம் நடக்கிற இடத்துக்கு இப்போ நீங்க உங்க டீமோட போக வேண்டாம். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஸ்டேஷன்லயே இருங்க. இன்னும் போராட்டம் பலமாகி மீடியால எக்ஸ்போஸ் ஆகி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அது மாறும். அப்புறம் வேற வழி இல்லாம உங்க மேலதிகாரிகள் எல்லாருமே இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர ருத்ராவை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு ஆர்டர் போடுவாங்க. அப்போ நீங்க உங்க டீமோட அங்க போய் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன்.
ஆ okay sir. ஆ
Rudra, இப்போ நான் போட்டிருக்கிற ஸ்கெட்ச்ல இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
சார் கிளம்பலாமா சார்?
ஆ இப்போ வேணாம் சதாசிவம்.
ஏன் சார்?
டிஜிபி தான் கால் பண்ணியிருந்தாரு. போலீஸ் டீம் அங்கே போய் தடியடி நடத்தினா மீடியாவில் அதை பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அப்புறம் தேவையில்லாமல் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேர். அவங்களே கொஞ்ச நேரம் போராட்டம் பண்ணிட்டு அப்புறம் கைவிட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னார்.
திரும்பவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணா என்ன சார் பதில் சொல்றது?
இன்னும் இன்ஸ்பெக்டர் வரலன்னு சொல்லுங்க. பொய் சொல்ல மாட்டீங்களா என்ன?
அதெல்லாம் சொல்லுவேன் சார்.
பொழைக்க தெரிஞ்ச ஆளியா. யோ, டீயும் சூடா வடை வாங்கிட்டு வா, பசிக்குது.
சரிங்க சார். யோ போயா, சீக்கிரம் வாங்கிட்டு வா. சரிங்க சார்.
வேண்டும் வேண்டும் கமலாமா சாவுக்கு வேண்டும் வேண்டும் கமலாமா சாவுக்கு. போராடுவோம் போராடுவோம்
வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னா, நர்மதாங்கிற பொண்ணு அவங்க அம்மாவோட சாவுக்கு நீதி கேட்டு இந்த மருத்துவமனை முன்னாடி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போராடுவோம் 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 போராடுவோம். கமலா மாசாவுக்கு போராடுவோம் போராடுவோம். கமலா மாசாவுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் போராடுவோம் போராடுவோம்.
இதுக்கு பொதுமக்களும் தன்னெழுச்சியா திரண்டு வந்து அந்த பொண்ணுக்காக போராட்டத்தை பெருசா நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வேண்டும் வேண்டும். கமலா மாசாவுக்கு நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அந்த பொண்ணு யாரு, அவங்க அம்மாவோட மரணத்துல என்ன நடந்துச்சுன்னு அவங்களையே கேட்கலாம் வாங்க.
வேண்டும் வேண்டும். கமலா மாசாவுக்கு வேண்டும் வேண்டும். கமலா மாசாவுக்கு போராடுவோம் போராடுவோம். வேண்டும் வேண்டும். போராடுவோம் போராடுவோம்.
சொல்லுங்க நர்மதா, உங்க அம்மா எப்படி இறந்தாங்க? அதுல என்ன மர்மம் இருக்கும்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். இருங்க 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 இருங்க.
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க.
நடந்ததெல்லாம் தைரியமா மீடியால சொல்லு நர்மதா. பொது வெளியில எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சொல்லுங்க நர்மதா.
எங்க அம்மா ருத்ராமா வீட்டுல தான் கொஞ்ச நாளா வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு அவங்க மயக்கம் ஆயிட்டாங்கன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்காங்க. இறந்துட்டதா சொல்லிருக்காங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர் அவங்க ஏற்கனவே இறந்துட்டதா சொன்னாங்க. அப்படின்னா என் அம்மா ருத்ராமா வீட்டுலதான் இறந்துருக்காங்க. அங்க என் அம்மாக்கு ஏதோ நடந்திருக்கு. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நேச்சுரல் டெத்துன்னு சொல்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. என் அம்மாவை தள்ளி விட்டுதான் கொன்னு இருக்காங்க.
உங்க அம்மா கொலை செய்யப்பட்டு தான் இறந்திருக்காங்கன்னா அந்த கொலையில உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
ஆ, கண்டிப்பா இருக்கு மேடம்.
யார் மேல சார்?
ருத்ரா மேடம் மேல தான் சந்தேகமா இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களும் ஒரு ட்ரஸ்டின்றதுனால இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே அவங்கள காப்பாத்துறதுக்காக கமலாமா இயற்கையாக தான் இறந்துருக்காங்கன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்து மரணத்துக்கான உண்மையான காரணத்தை சொல்லுங்கன்னு இந்த பொண்ணு போராடிட்டு இருக்கு. அதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சரியா ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதுக்காக தான் இந்த தங்கச்சி நீதி கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. நாங்களும் எங்களால் முடிஞ்ச ஆதரவை கொடுத்துட்ருக்கோம் மேடம்.
அவங்க அம்மாவோட மரணத்துல ருத்ரா மேடம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நீங்க எப்படி சார் சந்தேகப்படுறீங்க?
நானும் அவங்க வீட்டில் டிரைவரை வேலை பார்த்துட்டு இருந்தவன் தான். அவங்க எவ்வளோ பெரிய கொடூரமானவங்கன்னு எனக்கும் ரொம்ப நல்லா தெரியும்.
ஆனா வெளியில அவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கே, அத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்கள மாதிரி பெரிய ஆட்கள் எல்லாருமே வெளியே இருக்கிறவங்களுக்கு கடவுள் மாதிரி தான் தெரிவாங்க மேடம். பக்கத்துல இருந்து வேலை பார்க்குற எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு.
வேலைக்காரங்களை அடிக்கிறதுக்குன்னு அவங்க இவ்வளோ பெரிய கட்டை வச்சிருக்காங்க மேடம் வீட்டில். சின்ன தப்பு பண்ணா கூட அந்த பெரிய கட்டையால தான் அடிப்பாங்க.
என்ன சார் சொல்றீங்க? அப்படி எல்லாமா இருப்பாங்க?
அட ஆமாங்க மேடம். ஒரு நாள் கார் சரியா துடைக்கலன்னு சொல்லி என்னையே அந்த கட்டையால் அடிக்க வந்தாங்கன்னா பாத்துங்களேன். என்னை அடிக்க விடாம அந்த கட்டையை நான் பிடிச்சிட்டேன். என்னை எதுக்கு அடிக்க வரீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏண்டா ராஸ்கல், நான் அடிச்ச அடி வாங்காம கட்டையை பிடிக்கிறியா? உன் உடம்புல இருக்கிற மொத்த எலும்பையும் எப்படி உடைக்கிறேன்னு பாருன்னு சொல்லி என் மேல பொய்யா போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சகிக்க முடியாத அளவுக்கு என்னை சித்திரவதை பண்ண வச்சாங்க மேடம். ஏதோ எனக்கு கொஞ்சம் சர்க்கிளில் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால அவங்களாம் முயற்சி செஞ்சு என்னை வெளியே எடுத்தாங்க.
நீங்க சொல்றதை கேட்கறதுக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார். ருத்ரா மேடம் அந்த அளவுக்கு மோசமானவங்களா?
படு மோசமானவங்க மேடம் அவங்க. அதனால தான் இவங்க அம்மாவையும் அடிச்சு கொண்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால இவங்க அம்மா மரணத்துல எங்களுக்கு முழுமையான நீதி கிடைச்சே ஆகணும். அது கிடைக்கிற வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்லை. கமலாம்மாவோட உடலையும் நாங்க வாங்குறதா இல்லை மேடம்.
Thank you sir.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சமூகத்துல பொதுமக்களால பெரிய அந்தஸ்துல மதிக்கப்படுறவங்க தனிப்பட்ட முறையில எவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
போராடுவோம், போராடுவோம். கமலாம்மா சாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அப்படிப்பட்ட கொடூரமானவங்க வீட்டுல வேலை பார்த்த அப்பாவி கமலாமா தான் மர்மமான முறையில இறந்திருக்காங்க.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அந்த ஏழை தாயோட சாவுக்கு நீதி கேட்டுதான் அவங்க மக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீதி கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Kalaignar செய்திகளுக்காக போராட்ட களத்தில் இருந்து ஒளிப்பதிவாளர் குகனுடன் அனன்யா.
வேண்டும் வேண்டும் கமலா சாவுக்கு வேண்டும் வேண்டும் கமலா சாவுக்கு வேண்டும் வேண்டும் கமலா சாவுக்கு. போராடுவோம், போராடுவோம். வேண்டும் வேண்டும். போராடுவோம், போராடுவோம்.
அந்த கமலா சாவுக்கு நீதி கேட்டு தீவிரமா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கே அனிதா, இப்ப என்ன பண்றது?
அதான் மாமா, எனக்கும் ஒண்ணுமே புரியல. அம்மாவுக்கு கால் பண்ணா பிஸி பிஸினே தான் வருது.
அந்த ருத்ரா ஒரு வேலைக்காரிக்கு அளவுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து யார் சொல்றதே கேட்காம வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டால, அவளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
சரி, ஓகே டாக்டர். அவங்க போராட்டத்தால உங்க ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க அதை பத்தி எதுவும் வரி பண்ணிக்காதீங்க, நான்
மம்மி
ருத்ரா,
பாத்துக்கிறேன்.
மம்மி மம்மி, உங்களுக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, உங்க ஃபோன் பிஸியாவே இருந்துச்சு.
பை. கமலாவோட டெத் விஷயமான பிரச்சனையை பத்தி டாக்டர் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அதான் உன் கால் அட்டன் பண்ண முடியல.
இப்போ எல்லா சேனல்லையும் அந்த பொம்பளையோட டெத்தை பத்தி தான் ஹாட் நியூஸா போயிட்டு இருக்கு மம்மி. நீங்க முதல்ல நியூஸை பாருங்க மம்மி.
அவங்க அம்மாவோட மரணத்துல ருத்ரா மேடம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நீங்க எப்படி சார் சந்தேகப்படுறீங்க?
அவங்கள மாதிரி பெரிய ஆட்கள் எல்லாருமே வெளியே இருக்கிறவங்களுக்கு கடவுள் மாதிரி தான் தெரிவாங்க மேடம். பக்கத்துல இருந்து வேலை பார்க்குற எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு.
ஆனா வெளியில அவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கே, அத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
வேலைக்காரங்களை அடிக்கிறதுக்குன்னு அவங்க இவ்வளோ பெரிய கட்டை வச்சிருக்காங்க மேடம் வீட்டில். சின்ன தப்பு பண்ணா கூட அந்த பெரிய கட்டையால தான் அடிப்பாங்க. என்னை அடிக்க விடாம அந்த கட்டையை நான் பிடிச்சிட்டேன். என்னை எதுக்கு அடிக்க வரீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏண்டா ராஸ்கல், நான் அடிச்ச அடி வாங்காம கட்டையை பிடிக்கிறியா? உன் உடம்புல இருக்கிற மொத்த எலும்பையும் எப்படி உடைக்கிறேன்னு பாருன்னு சொல்லி என் மேல பொய்யா போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சகிக்க முடியாத அளவுக்கு என்னை சித்திரவதை பண்ண வச்சாங்க மேடம்.
என்ன சார் சொல்றீங்க? அப்படி எல்லாமா இருப்பாங்க?
படு மோசமானவங்க மேடம் அவங்க. அதனால தான் இவங்க அம்மாவையும் அடிச்சு கொண்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால இவங்க அம்மா மரணத்துல எங்களுக்கு முழுமையான நீதி கிடைச்சே ஆகணும். அது கிடைக்கிற வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்லை. கமலாம்மாவோட உடலையும் நாங்க வாங்குறதா இல்லை மேடம். வேண்டும் வேண்டும் கமலாம்மா சாவுக்கு போராடுவோம், போராடுவோம்.
பாத்தீங்களா மம்மி, அந்த பொறுக்கி ராஸ்கல் நீங்க தான் கொலை பண்ணீங்கன்னு சொல்றான்.
இந்த ராஸ்கல் கிட்ட வாக்குமூலத்தை வாங்கி கேஸை ஸ்ட்ராங்கா ஃபைல் பண்ணி வெளியிலே வர முடியாத அளவுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஆனா அந்த சப்தகிரி தான் மாட்டி போன்ற பயத்துல தன்னோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி ரவிக்குமாரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காரு. இப்போ இவருக்கு சாதகமா இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏகாம்பரத்தை இங்க கொண்டு வந்து அஸ்வினை பெயில் எடுத்திருக்கான். சப்தகிரி தூண்டி விட்டு தான் அஸ்வின் இப்படி அத்தை மேல அபாண்டமா பழிய போட்டிருக்கான்.
சப்தகிரி நம்ம பிசினஸ் எதிரி, அதனால அந்த பொறுக்கியை தூண்டி விட்டு இப்படிலாம் பண்றான் சரி. ஆனா அந்த செத்து போன கமலா பொண்ணு நம்ம காலேஜ்ல தானே படிக்கிறா. அந்த பொண்ணோட படிப்பு செலவு மொத்தத்தையும் ருத்ரா தானே ஏத்துக்கிட்டா. அதுக்கான நன்றி விசுவாசம் கொஞ்சமாவது இருக்கான்னு பாத்தியா? அவன் கூட சேர்ந்துகிட்டு ருத்ரா மேல கொலப்பழி சுமத்திக்கிட்டு இருக்கா.
மம்மி மேல இப்படி ஒரு பழி வர்றதுக்கு இதோ நிக்கிறாளே இவதான் மாமா மூல காரணமே. உங்க மான மரியாதை எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்றது இவதான் மம்மி.
அனிதா, நடந்த விஷயத்துக்கும் சக்திக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப தேவையில்லாம அவளை எதுக்கு இதுல இழுத்துட்டு இருக்க?
என்ன மம்மி இப்படி சொல்றீங்க? அந்த நோயாளி பொம்பளை இவ வேலைக்கு சேர்த்து விட்டதுதான் இப்ப வெனையே. இவ பாட்டுக்கு மார்க்கெட்டுக்கு போனோமா வீட்டுக்கு வந்தமான்னு இருந்திருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
வயசான காலத்துல பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம ஒரு அம்மா வேலை தேடி அலையிறப்ப மனசாட்சி இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் தோணும். அதனாலதான் சக்தி கமலாவை கூட்டிட்டு வந்தா. நானும் அவங்க நிலைமைய பார்த்து வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். இதுல சக்தி மேல எந்த தப்பும் இல்ல. அந்த அம்மா நம்ம வீட்டுல இறந்து போவாங்கன்னு யாருக்கு தெரியும்? என்ன சக்தி, இதுக்கெல்லாம் நீதான் காரணம்னு அனிதா உன்னை திட்டினாளா என்ன?
ஐயோ, அப்படியெல்லாம் அனிதாம்மா என்ன திட்டலம்மா.
அனிதாவும் அம்மாவும் அவளை திட்டுறத என்னைக்கு அவ நம்ம கிட்ட சொல்லியிருக்கா? அவ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கா. ஆனா இந்த ரெண்டு பேரும் கண்டிப்பா திட்டிருப்பாங்க.
இல்லைங்க சார், என்ன அவங்க அப்படி திட்டல. என் மனசாட்சி உறுத்தி தான் நான் அழுதுட்டு இருக்கேன்.
உன்னாலதான் இப்படி நடந்துருச்சுன்னு நீயே ஃபீல் பண்ணாத சக்தி. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அந்த பொம்பளை இங்க கூட்டிட்டு வந்ததாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி பக்கத்திலே வச்சுக்கிறோம்னு நினைக்கிற பாரு. உன் பெருந்தன்மையான குணம் உன்னை தவிர இந்த உலகத்துல யாருக்குமே வராது.
மம்மியும் சிவாவும் இந்த சூழ்நிலையில கூட அவ்வளவு விட்டு கொடுக்காம தூக்கி வச்சு பேசுறாங்களே, இவங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல.
சரி ருத்ரா, பிரச்சனை இவ்வளவு தீவிரமா போயிட்டு இருக்கே, அடுத்து நம்ம என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, பார்க்கலாம்.
சக்தி, சக்தி, உள்ள போ போ.
பிரச்சனை வரும்போது சாதாரணமா இல்ல, பெரிய அளவுல வரதானே செய்யும். கர்மா உன்னை சும்மா விடாதுல்ல. நீ கோடீஸ்வரியா? பிச்சைக்காரி நீ. உன்கிட்ட ஒன்னும் இல்ல. புருஷன் இருக்கானா? ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். துரோகத்தை நீ தோள்ல தூக்கி போட்டிருக்க, அது உனக்குள்ள விஷமா மாறி போயிருக்கு. தூரமா இருக்க வேண்டியது பக்கத்துலயும், பக்கத்துல இருக்க வேண்டியது தூரமாவும் இடம் மாறி இருக்கு. நீ தோஷக்காரி. தோஷம் ஜலதோஷம். உன் குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிற விஷயம் உனக்கு தான் தெரியல.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் அப்படி என்ன பெரிய பொக்கிஷத்தை பறி கொடுத்துட்டேன்?
அத சொல்றதுக்கு தான் மேடம் நான் உங்களை வர சொல்றேன். இவ்ளோ நாளும் நீங்க யாரெல்லாம் உங்க சொந்தம் நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்க சொந்தம் கிடையாது.
ம். ஆ, போலீஸ் வண்டி வருது. எதுக்கா இருக்கும் தெரியலையே. நம்ம எதுக்கும் ஒளிஞ்சுப்போம்.
வாங்க.
அத்தை, கமலாமா சாவுக்கு நீங்க தான் காரணம்னு மீடியா எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க அத்தை. நாமளும் அதே மீடியா மூலமா உங்களுக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தண்ணில விளக்கம் கொடுத்துடலாம் அத்தை.
அப்படி பண்றதுனால பொது வெளியில எந்த நல்ல அபிப்பிராயத்தையும் ஏற்படுத்த முடியாது சிவா. பொதுவா பணக்காரங்கன்னாலே தப்பானவங்க, நேர்மையான வழியில முன்னுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அவங்க மேல எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் அது உண்மையாதான் இருக்கும்னு எல்லாரும் நம்புவாங்க. இது நம்ம சமூகத்தோட புத்தி. அதனால தன்னிலை விளக்கம் கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது.
அப்பனா இந்த பிரச்சனையை எப்படிதான் மம்மி சால்வ் பண்றது?
சட்ட ரீதியா தான் இதை சால்வ் பண்ணணும். நமக்கு இப்ப இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதுதான். நம்ம லாயரை வச்சு இது சம்பந்தமா பேசி அடுத்து நாம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம்.
ருத்ரா, போலீஸ் வராங்க.
Madam, I am inspector Ekambaram.
உட்காருங்க சார்.
Thank you.
உங்களை தான் எனக்கு நல்லா தெரியுமே. ஏற்கனவே இங்க டியூட்டி பார்த்து டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு போனவர் தானே நீங்க?
பரவாயில்லையே, இவ்வளோ நாளைக்கு அப்புறமும் என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
உங்களை எப்படி என்னால மறக்க முடியும்? நீங்க தான் என்னோட பிசினஸ் எதிரி சப்தகிரிக்கு ரொம்ப பிடிச்சமான இன்ஸ்பெக்டர் ஆச்சே.
சரி, இப்ப என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க?
உங்க வீட்டில் வேலை பார்த்த கமலாங்கிறவங்க இங்கேயே இறந்து போயிருக்காங்க. அது சம்பந்தமா உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் மேடம்.
எங்க வீட்டுல வேலை பார்த்த கமலா இறந்து போனது உண்மையிலேயே எங்க எல்லாருக்கும் மனவேதனையா தான் இருக்கு. அதுக்காக நீங்க எப்படி சார் என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்க?
இறந்து போன கமலா அம்மாவோட பொண்ணு அவங்க அம்மா சாவுக்கு நீங்க தான் காரணம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் மேடம்.